வணக்கம் உறவுகளே. போன வாரம் சின்ன பசங்க கிட்ட இருக்கிற மொபைல் addiction பற்றியும் அதை எப்படி புரிஞ்சுண்டு ஹேண்டில் பண்ணலாங்கிறத பற்றியும் பேசினோம். ஒரு சில பேர், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்ட் rajee, ஆனால் இப்போ ரொம்ப லேட், கண்ட்ரோல் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு போயிடுது, மொபைல் இல்லைன்னா he becomes கிராங்கி, சாப்பிடவே மாட்டான்லாம் சொன்னேன். கரெக்ட், எவ்வளவு ஏர்லியாக கண்ட்ரோல் பண்ணுறோமோ அவ்வளோ ஈஸி. ஆனால் கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. Have trust, take some baby steps. தவழ்ந்து நடந்து அப்புறம் தானே ஓட முடியும். இப்போ முயற்சி எடுக்கலைன்னா அடுத்த ஸ்டெப்பு இன்னும் மோசமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையாக படிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி மொபைல் addiction இல்லாமல் இருக்கிறதும் குழந்தைகளுக்கு முக்கியம்னு புரிஞ்சுண்டு உங்கள்லேருந்து முதல்ல அந்த சேஞ்சை கொண்டு வாங்கும். மொபைல் அடிக்ஷனுக்கு தொடர்ச்சியாக social media addiction, குறிப்பாக டீனேஜ் பசங்களை, ஏன் பெரியவாளை கூட எப்படி இம்பேக்ட் பண்ணுறதுங்கிறத பற்றி பேசுவோம். சோஷியல் மீடியான்னா Facebook, Twitter, Instagram, WhatsApp, YouTube இதெல்லாம் ஒன்றோட ஒன்று லிங்கான ஒரு வர்ச்சுவலான விஷயம். முன்னாலெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே ஒரு 6-7 நிஜமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பா. உங்கள் கஷ்டத்துக்கு அவள்கிட்ட மனசு விட்டு பேச முடியும். உங்களுக்கு ஒன்றுன்னா உடனே ஓடி வந்து நிற்பா. நீங்களும் அதே மாதிரி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் 1000க்கும் மேலே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட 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 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கா. இதில் பல பேரை உங்களுக்கு யாருன்னே தெரியாது. அவளால் என்ன பிரயோஜனம் தெரியுமா? உங்கள் ஃபோட்டோஸ்க்கு லைக் போடுறது, கமெண்ட்ஸ் போடுறது. நீங்கள் 10,000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான்னு பெருமையாக பேசிக்கலாம், அவ்வளோதான். இந்த போலி பெருமையில் கூட பிறந்தவாளோட கூட பேசாத அசடுகளும் இருக்குது. இந்த மாதிரி வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸோட நேரத்தை முழுதும் செலவிடாமல் நிஜமான முகங்களோட பழகணும். நீங்கள் நிஜமான ஃப்ரெண்ட்ஸ் கூட கனெக்ஷனில் இருந்தால் தான் உங்கள் பசங்களும் ஃப்ரெண்ட்ஷிப் வேல்யூ தெரிஞ்சுப்பா. குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசாது, கேட்ட வார்த்தைகளை தான் பேசும்னு சொல்லுவா. எல்லா மாற்றமும் உங்ககிட்டேருந்து தான் முதல்ல ஆரம்பம் ஆகணும். Social media கிரியேட் பண்ணுற இல்யூஷன், மாயையான உலகம்தான் அடுத்த ப்ராப்ளம். உதாரணத்துக்கு ஒரு பையன் பைத்தான் படிக்கணும்னு யூடியூபுக்கு போகிறான். உடனே ஒரு ஆட் வரும். அதில் ஒரு பொண்ணு, ஒரு 25 வயசு இருக்கும். அந்த பொண்ணுக்கிட்ட உங்கள் சம்பளம் என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்பார். வருஷத்துக்கு 40 லட்சம் அப்படின்னு சொல்லுவா. ஆ அப்படியா, நீங்கள் என்ன படிச்சிருக்கேள் அப்படின்னு கேட்பான். நான் ஒன்றுமே படிக்கலை, ChatGPT course படித்து ப்ராம்ப்ட் இன்ஜினியர் ஆயிட்டேன்னு சொல்லுவா. நம்மளை மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கவாளுக்கு இதோட உண்மைத்தன்மை தெரியும். ஆனால் படிக்கலான்னு நினச்சி வந்த ஒரு பையனுக்கு எதுக்குடா தேவையில்லாமல் படிக்கணும்னு தோணும். பேசாமல் இந்த கோர்ஸை படித்து பணக்காரன் ஆயிடலாமே அப்படின்னு கூட நினைப்பான்.
ஆனால் கோர்ஸ் படித்தவன் பணக்காரன் ஆக மாட்டான், கோர்ஸ் நடத்துகிறவன் தான் கோடீஸ்வரன் ஆவான். அதுதான் நிஜம். இந்த மாதிரி யூடியூப், ஃபேஸ்புக் ஆட்ஸ் பார்த்து சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலான்னு நினச்சி கெட்டுப்போன குடும்பங்களும் உண்டு. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி சுமாராக படிப்பா, ப்ரோக்ராமராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, ஆவரேஜ் பர்ஃபார்மர்னு வச்சுக்கோங்க. ஐடி மேனேஜரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக குழந்தையோட இருந்தா. Socialmedia ஆடோட இன்ஃப்ளூயன்ஸில் அவள் திடீர்னு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துடுது. ஆல்ரெடி அவங்களுக்கு கொஞ்சம் லோன் இருந்ததால் இப்போ வேண்டாம்மா, ஒரு 3-4 வருஷம் கழிச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அவர் ஹஸ்பண்ட் சொல்கிறார். ஆனால் இந்த மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸில் நம்ம எதுக்கு கஷ்டப்படணும், ஈஸியாக சம்பாதிக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகி பெண்கள் முன்னேறது யாருக்குமே பிடிக்கிறதில்ல, யாருமே சப்போர்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு குறை சொல்கிறதா மாறி கொஞ்ச நாளில் நான் கட்டாயம் பண்ணியே ஆவேன், யார் என்னை எதிர்த்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மாறிடுது. இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் கடனில் தான் முடிஞ்சுது அந்த பிஸ்னஸ். பணமும் போய் ரிலேஷன்ஷிப்பும் கெட்டது தான் மிச்சம். அந்த பொண்ணை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, அதுதான் addiction. And she is a victim. நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சவுடன் நம்ம எங்கே போனாலும் அது குறித்த நியூஸ் தான் வரும். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தயவு. நாம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அப்போது ஒரு ஃபேக் ஆட் வரும், இந்த தொழில் மூலமாக தான் நான் இத்தனை சம்பாதிச்சேன் அப்படின்னு நம்ம மூளையை நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுவோம். நாட்டோட தேர்தல் முடிவுகளே socialmedia தான் டிசைட் பண்ணுறதுன்னா அதோட பவர் என்னன்னு தெரிஞ்சுண்டு உஷாராக இருக்கணும். இன்ஃப்ளூயன்சர் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு படிப்பை விட்டுட்டு ஃபேன்சியாக ட்ரெஸ் பண்ணிட்டு டூர் வீடியோ போடுறது, கார் ரிவ்யூ பண்ணுறது இப்படின்னு பணம் சம்பாதிக்கலான்னு வாழ்க்கையை தொலைச்ச கூட்டமும் இருக்குது. இப்படி சம்பாதிக்கிறவா இருப்பா, ஆனால் கோடியில் ஒருத்தராக இருப்பா. எல்லோரும் அது மாதிரி சம்பாதிக்க முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன? நமக்கு வர்ற நியூஸோட கிரெடிபிலிட்டி, அதோட உண்மைத்தன்மை. பல சைபர் கிரைம்ஸ் நடக்க இதுதான் காரணம். 2020ல் ஒபாமா, எலன் மஸ்க் அவளோட ஐடென்டிட்டியே திருடி ட்விட்டரில் பிட்காயின் லிங்க் மூலமாக நிறைய பேர் பணத்தை இழந்துட்டாங்க. ஃபேமஸ் பர்சனாலிட்டி அக்கௌண்ட் எல்லாம் ஹேக் பண்ணி தப்பான நியூஸை பரப்புறது, பணத்தை திருடுறது, பிளாக்மெயில் பண்ணுறது அப்படின்னு குற்றங்கள் பெருகிண்டே தான் போகிறது. socialmedia ஸ்டார்டிங்கில் 90% நல்லதாகவும் ஒரு 10% கெட்டதாகவும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நிலைமையில நல்லதை விட கெட்டது தான் ஜாஸ்தின்னு சர்வே சொல்கிறது. இந்த ஃபேக் நியூஸ்னால எனக்கு என்ன இம்பேக்ட்னு கேட்டால் முக்கியமாக நம்மளோட டைம் வேஸ்டேஜ் தான் பிரதானம். நம்ம ரொம்ப உஷாராக எந்த ஆட் வந்தாலும் பணம் செலவழிக்க மாட்டோம், குழந்தைகள்கிட்ட பணமே இல்லை, ஸோ அவள் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சா கூட ப்ரெஷியஸான டைம் வேஸ்ட் ஆகுறது, அதை புரிஞ்சுக்கணும். பணம் கூட திரும்ப சம்பாதிச்சிடலாம், ஆனால் போன டைம் திரும்ப வருமா? சராசரியாக இன்னைக்கு டீனேஜில் இருக்கிற பசங்க 4லேருந்து 6 மணி நேரம் சோஷியல் மீடியாவில் செலவு பண்ணுறான்னு சர்வே சொல்கிறது. படிக்க வேண்டிய டைமில் இவ்வளவு பெரிய வேஸ்டேஜ் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? பசங்க மோஸ்ட்லி கேம்ஸை பற்றி தான் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க.
பசங்களுக்கு அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க ஸ்போர்ட்ஸ் பற்றியும் பிளேயரை பற்றியும் A to Z தெரியும். சோஷியல் மீடியாவால் என்ன பிரயோஜனம்? கண்டதையும் சாப்பிட்டுட்டு லேப்டாப் மொபைல்னு பார்த்துண்டு பெரிய கண்ணாடியாக போட்டுண்டு இருக்கிறது தான் மிச்சம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பசங்களோட சேர்ந்துண்டு நிஜமாக சுமாராக விளையாடினா கூட ஆரோக்கியமாக இருக்கலாமே. பசங்க இப்படின்னா பொண்ணுங்க வேற ஒரு மாயையில் இருக்கா. பொதுவாக பொண்ணுங்களுக்கே அழகுணர்ச்சி ஜாஸ்தி. அதிலும் டீனேஜ் பொண்ணுங்கன்னா கேட்கவே வேண்டாம். அதில் தப்பொன்றும் இல்லை. ஆனால் சர்வே என்ன சொல்கிறது தெரியுமா? டீனேஜ் பசங்க பர்ஃபெக்ட் ஃபிகர் மாயையில் மாட்டிண்டு ஜீரோ சைஸில் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறது தான் அழகுன்னு நம்பி தன்னைத்தானே இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாளாம். சாப்பிடாம உடம்பை கெடுத்துக்கிறது, மேக்கப் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, அழகாக இருக்கவங்க ஃபோட்டோவெல்லாம் ஷேர் பண்ணிட்டு ஏதோ ஒரு அங்கீகாரத்துக்காக வெயிட் பண்ணுறது, இப்படி தான் டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நிஜமான அழகு நல்ல மனசும் உயர்ந்த சிந்தனையும் ஆரோக்கியமும் தான்கிறத அவ உணரணும். குழந்தைகள் உணர வைக்கிறது நம்மளோட கடமை. அப்பப்போ 5 நிமிஷம் ஃபேஸ்புக்கில் செக் பண்ணுறதுனால என்ன தப்பு, நான் ஜாஸ்தி நேரம் சோஷியல் மீடியாவில் இருக்க மாட்டேன்னு சொல்கிறவாளும் இருக்கா. ஆனால் உண்மை என்னன்னா 5-5 நிமிஷ டிஸ்ட்ராக்ஷன் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை ரொம்ப இம்பேக்ட் பண்ணும். உதாரணத்துக்கு ஒரு வேலையை நான் 1 மணி நேரத்தில் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணி முடிக்க முடியும்னா நடுவில் 3 தடவை 5-5 நிமிஷம் வாட்ஸ்அப் பார்த்தா அந்த வேலை 1 மணி நேரம் 15 நிமிஷத்தில் முடியாது, மாறாக 2 மணி நேரம் ஆகும். ஏன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகி திரும்ப ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் லேக் ஆகும். இது பல பேருக்கு நமக்கு புரியறதில்ல. பல வீடியோஸ் வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுக்காகவே பொய்யான டைட்டிலோட இருக்கும். டைட்டிலுக்கும் அந்த கண்டென்ட்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. அது ஃபுல் வீடியோவையும் பார்த்த பின்னாடி தான் நமக்கு புரியும். புதுவிதமான ஹெல்த்தி டிஃபன் இன் செகண்ட்ஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் வரும். 1 ஹவரில் 1 லட்சம் பேர் பார்த்துருப்பா. கடைசியில் பார்த்தா அது வெறும் ரவா உப்புமாவாக இருக்கும். எத்தனை டைம் வேஸ்ட்டு. அண்ணாமலை இன்னைக்கு என்ன சொன்னார், ஸ்டாலின் என்ன சொன்னார், சீமானோட கருத்து என்ன, இப்படி தினம் 1 மணி நேரம் அப்டேட்டாக இருப்பா. ஆனால் ஓட்டு போட ஊருக்கு கூட போகமாட்டா. என்ன பிரயோஜனம்? டைம் விலை மதிப்பானதுங்கிறத உணரணும். அடுத்தது சோஷியல் ப்ரெஷரில் வர்ற இம்பல்சிவ் பையிங். சோஷியல் மீடியாவில் நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்ஸ் வரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஆட்ஸ் எப்படி வரும் தெரியுமா? 75% எல்லா பொருட்களையும் தள்ளுபடி, ஆனால் ஒரே ஒரு மணி நேரம் தான் பாக்கி இருக்குது அப்படின்னு ஒரு ஆட் வரும். இன்னொன்று, இன்னும் ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் பாக்கி இருக்குது, மற்ற எல்லாம் விற்று போச்சு. தேர்டு, இன்னைக்கு 1000 பேர் இந்த பொருளை வாங்கிட்டா. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்மளுக்கு இம்பல்சிவ் பையிங்கை கிரியேட் பண்ணும்.
இதை ஃபோமோன்னு சொல்லுவா, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். எங்க இப்போ விட்டால் நமக்கு கிடைக்காதோ, எல்லோரும் வாங்கிட்டா நாம வாங்கலைன்னா நம்ம தனியாக ஆயிடுவோமோ, இந்த மாதிரி சிந்தனைகளை அது விதைக்கும். டேபிள் மேட் அட்வர்டைஸ்மெண்ட் வருமே முன்னால், அவன் வாங்கிட்டான் இவன் வாங்கிட்டான் நீங்கள் எப்போ வாங்க போகிறேன், அதே மாதிரியான ப்ரெஷர். அப்படி வாங்குற பாதி பொருள் வீணாத்தான் இருக்கும். 10வது படிக்கும்போதே நம்ம பசங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மற்ற பசங்க எல்லாரும் வச்சிருக்காளே. உங்கள் சுற்றி இருக்கிறவா எல்லாரும் தீபாவளிக்கு காஸ்ட்லியாக புடவை வாங்கினா நீங்கள் காட்டன் சாரி வாங்க முடியாது. ஏன் நீங்கள் ஒதுக்கப்பட்டுருவேளோ அப்படிங்கிற பயம் இருக்கும். அண்ணாச்சி கடையில் மளிகை சாமான் வாங்குறதுக்கும் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் ஆன்லைனில் வாங்குறதுக்கும் ஜஸ்ட் கம்பேர் பண்ணி திங்க் பண்ணி பாருங்க. அண்ணாச்சி கடையில் தேவையான லிஸ்ட் போட்டு வேண்டியதை மட்டும் வாங்குவோம். சூப்பர் மார்க்கெட்டில் ஆன்லைனில் எதெல்லாம் ஆஃபர் இருக்கோ அதெல்லாம் வாங்கிடுவோம். பில் கொடுக்கும்போது you saved 3000 rupees with this purchase அப்படின்னு அதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் 4000 ரூபா செலவு பண்ணியிருப்பேன், அது தெரியாது. ஆனால் 3000 ரூபா சேவ் பண்ணிட்டோன்னு பெருமையாக இருப்பேன். கடைசியில் முக்கியமான பாதிப்பு மென்டல் வெல்னஸ்க்கு தான். சோஷியல் மீடியாவை ரொம்ப யூஸ் பண்ணுறதால குழந்தைகள் முதல் பெரியவா வரை 48% பேர் மனநோய்க்கு ஆளாகிறா. தூக்கம் கெட்டு போகிறது, இன்ஃபீரியர் ஃபீலிங், எப்போ பார்த்தாலும் யாரோட அங்கீகாரத்துக்கோ வெயிட் பண்ணுறது, நிஜத்துக்கும் நிழலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போகிறது, இதெல்லாம் டிப்ரெஷனுங்கிற மன அழுத்தத்துக்கு காரணமாகுது. ஃபேக் குருஸ் பின்னால் போய் வாழ்க்கையே தொலைச்சவாளும் இருக்கா. முன்னால் ஸ்கூலில் டீச்சர் நடத்தினா பாடத்தை ஒழுங்காக கவனிப்போம். ஏன்னா அப்போ மிஸ் பண்ணிட்டா பின்னால் நமக்கு யாரும் சொல்லித்தர மாட்டா. ஆனால் இன்னைக்கு யூடியூப்பில் பச்சோம் பச்சோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு 100 டீச்சர் இருக்கா. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் திரும்ப திரும்ப அவள் சொல்லி தருவா. இதனால என்ன ஆறுது, பசங்க கிளாஸில் ஃபோக்கஸே பண்ணுறது கிடையாது, டீச்சர்ஸை மதிக்கிறதும் கிடையாது. அப்புறமா யூடியூப்பில் படிச்சுக்கலாம் அப்படின்னு மெத்தனமாக இருக்கிறது. யூடியூப்பில் படிக்கிறது நல்லது தானேன்னு கேட்கலாம். ஆனால் 8 மணி நேரம் ஸ்கூலில் வேஸ்ட் பண்ணிட்டு பின் யூடியூப்பில் படித்து சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியுமா? அங்கேயும் படிக்காமல் யூடியூப்பில் படிக்க நேரமும் இல்லாமல் கடைசியில் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் தான் மிஞ்சும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த socialmedia ஒரு வர்ச்சுவலான ரிலேஷன்ஷிப்பை தான் கிரியேட் பண்ணுறது. இந்த மாயையான உலகத்தில் ஈர்க்கப்பட்டு நம்மளோட நிஜமான வாழ்க்கைகளை நாம் இழந்துட்டுருக்கோம். நமக்கு வர்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எவ்வளோ தூரம் கிரெடிபிள் அப்படிங்கிறத உணர்ந்தால் சைபர் கிரைம்ஸை அவாய்ட் பண்ண முடியும். இந்த சோஷியல் மீடியாவில் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோங்கிறத ரியலைஸ் பண்ணி அதை சரியாக ஹேண்டில் பண்ணணும். சோஷியல் ப்ரெஷரில் தேவையில்லாத பொருட்களை வாங்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணாமல் இருந்து நம்ம சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆனோம்னா கடைசியில் நமக்கு மிஞ்ச போகிறது மென்டல் இல்னஸ் மட்டும்தான். இதை விக்டிம்ங்கிற கோட் வேர்டில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். socialmedia ஒரு கத்தி மாதிரி தான். அதை சரியாக பயன்படுத்தினா காய்கறிகளை வெட்ட முடியும். அந்த கத்தியை வச்சு தன்னையோ மற்றவாளையோ காயப்படுத்தவும் முடியும். அடுத்த வாரம் சோஷியல் மீடியாவை எப்படி சரியாக நம்ம வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணலாங்கிறத பற்றி பேசுவோம். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.